அதாவது எது எதிர்பார்க்குறோமோ அது வரமாட்டேங்குது, எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கோமோ அது திடுதிடுப்புன்னு வந்து நிற்குது. அந்த மாதிரி தான் ஒரு சில சம்பவம் நடந்து போச்சு.
ம். சிம்பு சும்மாவா சொன்னாரு?
என்னது?
யார் ஃபர்ஸ்ட் வர்றான்றது முக்கியம் இல்ல, கடைசியில யார் ஃபர்ஸ்ட் வர்றான்றதான் முக்கியம்ன்ட்டு.
லாஸ்ட்ல இருந்து ஃபஸ்ட்டு வரா அப்படின்றதா முடியும். அந்த மாதிரி வந்து இந்த கடைசியாக இருந்து ஃபஸ்ட்டு வர்றது வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்குது.
அந்த மாரி. ஆமா. ம்.
ஏகப்பட்ட படங்கள் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா விஷால் நடித்து சுந்தர் சி டைரக்ஷனில் வெளிவந்தக்கூடிய படம் தான் வந்து மதகஜ ராஜா.
ம்.
அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து விமர்சனம் பண்ண போகிறோம். படம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஆமா.
ஓகே,
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி பின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடி கெட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
ஓடுத துரத்து நாய் கடிக்காதே.
ஆ, குறுகுல காலை விடு, கடிதலையா பார்க்கலாம்.
ரெடினா ஆட்டம் க்ளோஸு, இல்ல நீ ஆளே க்ளோஸு.
சொல்லுங்க. படம் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த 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 படம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம்.
ம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பொங்கல் படம் இது இருக்கு.
ம்.
இந்த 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 பேக்கப், இந்த டேட்டா டேட்டா பேக்கப்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பத்திரமா ஒருத்தர் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எடிட்டர் கிட்ட கேட்டால் ஃபுட்டேஜ் கொடுத்துட்றாப்புல, ஸ்டில் மேன்ட்ட கேட்டால் ஸ்டில் கொடுத்துருக்காப்புல, விஜயாண்ட கேட்டால் மியூசிக் ட்ராக்லாம் வச்சு இது பத்திரமா வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு thanks சொல்லலாம். ஏன்னா இப்போ எடுத்த படமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கே காணா, எலி கடிச்சிருச்சு, கரப்பாம்பூச்சி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஃபிலிமில் எடுத்தாங்களோ டிஜிட்டல் எடுத்தாங்களோ தெரியல, பக்காவாக வச்சிருக்காங்கல்ல.
ஹார்ட் டிஸ்க் காணாம போகுதுன்றாய்ங்க. அ.
யாருக்கே வந்து நீங்கள் போய் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. தெரியாதவங்ககிட்ட வெளியூர்காரவங்க தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் கொண்டு கொடுத்து இப்போ தான் அந்த படம் வந்துட்டுன்னா அந்த அந்த குவாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அதனால் வந்து அந்த டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணவங்களுக்கு வந்து முதல் வந்து ஒரு thanks. So first படம் படம் படி பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே சுந்தர் சி படம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹியூமர் தான். அதே தான் அதே தான் பிளாட் பேலட் வச்சிருக்காப்புல. விஷால் அவருடைய பாணியில் அவருடைய கேரக்டர் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. இந்த படத்தில் ஹீரோ அப்படின்னு சொல்லிங்க பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து சந்தானம் தான்.
ஆமா.
அந்த காலத்து சந்தானம். ஏன்னா அந்த டயத்தில் வந்து சந்தானத்தோடைய பீக் வந்து வேற லெவலில் இருக்கும்.
ம்.
ஒரு பக்கம் வந்து சிவாமன சக்தியாகட்டும், பாசன்ற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி, அந்த டயத்தில் வந்து சந்தானத்துக்கு அந்த மார்க்கெட்டே வேற.
ம், ம்.
சந்தானம் இருந்தால் தான் படம் ஓடும், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு.
ம்.
அந்த டயத்தில் வந்த படம்னால அந்த டயத்தில் அடித்த கவுண்டர்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நாங்கள் நினச்சி போயிட்டு இருந்தோம். கரெக்டாக சூப்பராக ஒர்க் ஆகிட்டா இருக்கு. உண்மையிலே போனால் கிட்டத்தட்ட சந்தானம் தான் இந்த படத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதே காரணம் சந்தானம். சந்தானம் சந்தானத்தோடைய டீம் லொள்ளு சபா டீம்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசமாக ஃபர்ஸ்ட் ஹாப்பில் பூரா பார்த்தீங்கன்னா காமெடி கலக்கி எடுத்திருப்பாங்க.
ம். இல்ல, இந்த படம் வந்ததுக்கு அப்புறமே ந நெறைய பேரு வருத்தத்தோட சொல்லிட்டு போற விஷயம் என்னன்னா, அவர் காமெடி ஆக்டராவே வந்திருக்கலாம்.
ம் ம் ஆ ஏன் தேவையில்லை, நாங்கள் இந்த காமெடியை தான் மிஸ் பண்ணுறோம்.
போ தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ஃபுல்லாக வந்து கள்ளச்சாராயம் காசுறது, அதுக்கடுத்து வந்து கற்பழிப்பு சீனு, வாலியில் வன்மம் கொடுக்குறவங்க, ஒரு நாள் நைட் எடுக்கிற சீனு, அதுக்கடுத்து கஞ்சா விற்கிறது, ஓகேவா, ஹாரர் மூவியாக வந்துட்டு இருக்கிற எங்களுக்கு பார்த்து பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் வந்து ஒரு தேட்டரில் உட்காரான் அப்படின்னா அவன் அவன் இந்த கவலையெல்லாம் தீர்த்துட்டு சந்தோஷமா என் படம் பார்த்துட்டு அந்த கவலையை விட்டுட்டு வெளியே போனான்.
ஆ. ம், ம். ஆமா. ம்.
எரியிற இந்த விளக்குல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்கடா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வந்து ரொம்ப கவலையாகவும் ரொம்பவும் வந்து சோகமாகவும் ரொம்பவும் குழப்பமாகவும் நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? ஆமாம் ஆமாம்.
குழப்பம்ன்றத விட, அ அவங்க மெசேஜ் சொல்றேன்ற பேர்ல ஒரு டாக்குமென்டரி மாரி ஆக்கி விட்டுர்றாங்க படத்த.
ம் இல்லை இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா கிளைமேக்ஸ் நான் உங்ககிட்டே கொடுத்துறோம், நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படின்னு. டேய் இதை யோசிக்கிறக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி டைப் ஆஃப் மூவிலாம் போயிட்டு இருக்குது.
<laughs>
அது அட்வான்ஸ் ஆயிடுச்சு இப்போ, அதனால எல்லாமே அப்படியே கொண்டு போயிட்டே இருக்காங்க.
ஆ.
அந்த மாதிரி படங்கள் ஒரு பக்கம் வந்தாலுமே இந்த மாதிரி படங்களுக்கு வரும்போது தான் மக்களோட வரவேற்பு பயங்கரமாக இருக்குது. ஓகே, ஸோ கதை கதைப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விஷால், அதுக்கடுத்து வந்து நிதின் சத்யா, சந்தானம், அப்புறம் வந்து சடகுல் ரமேஷ் கிரிக்கெட் வீரர், இவங்க நாலு பேரும் வந்து ஒரு மாஸ்டர்கிட்ட வந்து படிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அவருடைய கல்யாணத்துக்காக ஊருக்கு வராப்புல அந்த ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய வில்லன், அது வில்லன் ஆக்டர் பேர் என்னது, சோனு, அவரோட வில்லன் ஆக்டர் வந்து ஒரு பெரிய பெரிய ஆள்.
அ சோனு.
அவர்கூட அவங்க நண்பர்கள் வந்து சிக்கிடுறாங்க ஒரு பண பிரச்சனையில். அவர்கிட்ட இருந்து அவங்கள நண்பர்களை காப்பாற்றி எப்படி வந்து படத்தை மூவ் பண்ணுறாரு அப்படின்றதான் ஒரு ஒன்லைன் கதை. ஓகே, இதை வச்சு தான் வந்து ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்காப்புல. மேலே சொல்லுங்கள்.
இல்ல இது உண்மையிலேயே பார்த்தோம்னா, இந்த படத்த பொறுத்தளவுக்கு இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்குன்றது வந்து, இந்த நைன்டீஸ் கிட்டுன்னு ஒரு ஃபீல் சுத்திட்டு இருக்கும் தெரியுமா ஒரு குரூப்பு.
ம் ஆ எயிட்டி நைன்டிஸ் தான்.
அவைங்க ஏன் நைன்டீஸ் கிட்டு, நைன்டீஸ் கிட்டுன்னு சொல்லிட்டு ஃபீல் சுத்திக்கிட்டு இருக்காய்ங்க அப்படின்றது இப்ப இருக்கிற டூ கே கிட்டுக்கு இப்ப தான் புரியும்.
ஆமாம், இப்போ தான் புரியுது. ஓகே,
ஏன்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சு நம்ம பார்க்குறோம். அப்ப இருக்கிற அந்த படம் ஃப்ரெஷ்ஷா ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மேட்ரு.
அ இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷா ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமாம்,
இது ஃபர்ஸ்ட்டு. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த படம் இப்ப அந்த பொங்கல் ரிலீஸ்ல நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா, சி சென்டரும், பி சென்டரும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
பி சென்டரும்.
ஏன்னா அந்த காமெடி ட்ராக்.
ம் ம் ஆமாம், அதுதான் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஓகே, ஆ
அந்த காமெடி ட்ராக் இப்ப வர்ற எதுலயுமே அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகல. ஓகேவா?
காமெடின்ற காமெடிக்கு வந்து ரொம்ப பஞ்சமாயிருச்சு எனக்கு தெரிஞ்சு.
பஞ்சம்.
யோகி பாபு வராப்புல அது வந்து சும்மா அவரே சந்தானம் காட்சி பண்ணாலும் சந்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருக்கும்.
ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறது பூரா பட படத்துலேருந்தே மூவ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதுக்கடுத்து வந்து செகண்ட் ஹாஃபும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த நிறைய பேர் மறைந்த நடிகர்கள் வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி நாலு பேர்.
நாலு பேர் இருக்காங்க.
யார்?
இதுல யார் யாருன்னா, மணிவண்ணன் இருக்காரு, மனோபாலா, சிட்டிபாபு, அப்புறம் மயில்சாமி சாரு.
இந்த மணிவண்ணன் இருக்காரு, ம் சிட்டி பாபு, மயில்சாமி, இதெல்லாம்
இந்த நாலு பேருமே மறைந்த நடிகர்கள்.
மனிதர்கள்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல முடிச்சு பன்னெண்டுக்கு அப்புறமா இறந்தவங்க இவங்கலாம்.
இறந்தவங்க தான். அவங்களுடைய காம்பினேஷனில் வரக்கூடிய காமெடி மெயினாக இப்போ செகண்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா மனோபாலாவுடைய அந்த ஒரு பாடி டெட் பாடி மாதிரி நடிச்சிருப்பாப்புல.
ம். ஆ. அவரு டெட் பாடி கேரக்டரு. <laughs> ஆமா.
அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல.
ஆமா.
ஒரு ஒரு டெட் பாடியாக இருப்பாப்புல நான் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள்.
பாத்துக்கங்க. தியேட்டர்ல பாருங்க.
ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் ஆயிரும். அந்த நான் சொல்லும் போது அதோடைய சம்பவம் வந்து கரெக்டாக உங்களுக்கு மிஸ் மேட்ச் ஆகாது.
ம்.
அதனால் நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்துருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இன்னொரு விஷயம் இந்த படத்த பொறுத்தளவுக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த அளவுக்கு காமெடி இருக்கோ, அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து காமெடிஸ் இல்ல.
ம் ம்
சீரிஸ் ப சீரியஸான ஒரு படமா மூவ் ஆக ஆரம்பிச்சுருது.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பூரா பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் காமெடி தான்.
ஆ. ம்.
செகண்ட் ஹாஃப்ல பூரா பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே கொண்டு போயிடுவானுங்க.
ஆமா.
அந்த கதையும் கொஞ்சம் லாஜிக்காக இருக்க முடியாது, ஏன்னா எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் லாஜிக்கெல்லாம் அந்த படத்தில் பார்க்காதீங்க.
<laughs>
படத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் லாஜிக்கெல்லாம் பார்க்கறதுக்கு போகாதீங்க.
ஆமா.
ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வாங்க அப்படின்னு தான் அந்த படத்தில் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி தான் ரொம்பவும் வந்து இந்த கேமரா இப்படி வச்சுக்கலாம், அந்த கேமரா இப்படி வச்சுக்கலான்ற அந்த ஷார்ப்பான மைண்டில் போய் பார்க்குற ஆளுகளுக்கு வந்து இந்த படம் வந்து பிடிக்காது.
ம். ஆமா.
ஜாலியாக போயிட்டு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு ஃபேமிலியோட போயிட்டு வர மாதிரி படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ ஸோ மெயினாக இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ வர படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் காட்சிகள் அதுதான் மெயினாக பேசணும்.
<laughs>
ஏ என்ன பாடல் எடுத்திருக்கீங்க வச்சிருக்கீங்கன்ற மாதிரி இருக்குது. அப்போ விஜய் ஆண்டனி போட்டிருக்காப்புல, அது எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் விஜய் ஆண்டனி கம்பேக் தான் எனக்கு தெரிஞ்சு.
அ. அந்த வைப் இன்னமும் இருக்கு. ஆ.
அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மியூசிக் டேரக்டரே இருந்துக்கலாம் எல்லா பாட்டுமே அவ்வளவு அருமையாக அழகாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க.
ம்.
பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா.
இல்ல இப்ப விஜய் ஆண்டனி ஒரு இன்டர்வியூ ஒண்ணு குடுத்திருந்தாரு.
ம் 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 ம்
ஓகேவா? அப்ப வந்து இன்டர்வியூ குடுத்திருந்தப்ப, கர்நாடிக் சங்கீதம் கத்துக்கிட்டவங்க எல்லாமே டென்ஷன் ஆகணும்ன்றதுக்காகவே நாங்க விஷால பாட வச்சோம் அப்டின்ட்டு.
விஷால பாட வச்சோம் உண்மையிலேயே நல்ல ரீச்சு, நல்ல வைப்பு.
ஆனா அந்த பாட்டு தியேட்டர்ல நல்லா தான் இருக்கு கேட்கறதுக்கு. ஆ.
My lover near லவ்வர்னு சாங் பாடும்போது தியேட்டரில் ஆடியன்ஸோட ரியாக்ஷனு அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி படம் பார்த்து.
ah. <laughs>
அதாவது ஒரு வைப் மோடில் என்ஜாய் பண்ணணுன்ற அவன் உட்காந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல.
ஆ.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பொங்கல் விஷாலோட பொங்கலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த காமெடி ட்ராக்குக்குன்னு ஃபில் பண்ணுறதுக்கு ஆளே இல்லாமல் இருந்துச்சு.
ஆமா, ஆமா. ம்.
மறுபடியும் வந்து இந்த படம் வந்து திருப்பி இன்னொரு டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் இந்த ஹாரர் டெம்ப்ளேட்லாம் கிரியேட் ஆச்சு பார்த்தீங்களா?
இல்ல டெம்ப்ளேட் கிரியேட் பண்றத விட, நெறையா புரொடியூசருக்கு ஒரு தைரியத்த குடுக்கும்.
ஆமாம், ம் கொடுத்துரும் கொடுத்துரும் கண்டிப்பாக.
ஏன்னா இப்ப நெறைய ரிலீஸ் ஆகாம அதுக்கு முன்னாடி இப்ப எடுத்த படம்லாம் ரிலீஸ் ஆகாமயே இருக்கு நெறையா படங்கள்.
ரிலீஸ் ஆகாமல் இருக்குது, நிறைய படங்கள் இருக்குது, ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது,
அந்த படத்த ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு தைரியத்த குடுக்கும். ஒரு தெம்ப குடுக்கும்.
கொடுத்துரும் கொடுக்கும்.
இது நல்லா ஓடுச்சுன்னா.
இனிமே வந்து இந்த காமெடி சம்மந்தப்பட்ட படங்கள் வரும் அப்படின்றது என்னோட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா இதுக்கு நல்ல ரீச் கொடுத்துட்டாங்க மக்கள், ஆடியன்ஸ் மக்கள் வந்து ரீச் கொடுத்துட்டாங்க.
ம். ஓகேவா?
படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சிங் படம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீரோயினை வந்து கிளாமரோட காட்டுறது வந்து ஒரு உருவாம இந்த படத்துக்கு கதை கொடுத்துருக்காரு.
ஊறுகா மாரி தொட்டுக்கிறதுக்கு. <laughs> ஆ.
இவங்களுக்கு ஒரு சீன் இருக்குப்பா, உனக்கு ஒரு சீனு, நீ ரெண்டு பேரும் வந்து ஆக்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வரலட்சுமி வந்து இப்போ பார்க்குறதுக்கும் அப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ஆளு பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் வந்து அப்போ ஸ்டார்ட் ஆன டைம் அஞ்சலியும் அப்படி தான்.
<laughs> ம்.
அஞ்சலி வந்து அப்போ பிக்கான நடிகை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
ஆமாமா. ம்.
முக்கியமாக கிளாமருக்கு வந்து பஞ்சம் கிடையாது, அந்த அளவுக்கு ரீச் கொடுத்துருக்காங்க. ஸோ படத்தில் பாட்டு வேற இருக்கு, அது வந்து போடிக்கிட்டு இருக்கு.
இல்ல கிளைமாக்ஸ்ல படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பாட்டு வேற இருக்கு. முக்கியமா அப்ப பீக்ல இருந்த ஒரு ஆக்டரு.
ஆனால் நின்று தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
<laughs>
படம் முடிஞ்சு வெளியே போகாம அந்த பாட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அ.
அந்த அளவுக்கு லாஜிக்காக இருக்கு.
ம்.
எங்களுக்கு தேவை என்னப்பா, எங்களுக்கு வந்து ஒரு நான் அஞ்சு பாட்டு நல்ல பாட்டாக இருக்கணும், நல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா காமெடி இருக்கணும், லைட்டாக கதை இருந்தால் போதும், எந்த படமாக இருந்தாலும் நாங்கள் ஓட்டிடுவோம் அப்படின்றது தான் மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா அவன் அந்த மைண்ட் செட்டில் இருக்கேன், வந்தானா அவன் கவலை மறந்துட்டு போகணும்.
ம்.
அந்த வகையில் தான் இந்த படம் வந்து நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆகியிருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து madhagajaraja வந்து பாருங்கள், ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும்.
ம். எஸ்.
எவ்வளோ டென்ஷன் இருக்கும், எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், எவ்வளவோ வந்து வீட்டில் பஞ்சாயத்து இருக்கும். ஃபேமிலியாகவும் பாருங்கள், வீட்டில் பிரச்சனை இருக்கும், ஃபேமிலி இல்லாமல் தனியாக போய் பாருங்கள். நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் நீங்கள் சந்தோஷமாக வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து madhagajaraja பார்க்கலாம். மெயினாக லாஜிக் இல்லாமல் போய் பாருங்கள். லாஜிக்கோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காது.
செட் ஆகாது.
ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Okay, bye bye.
By.